சாப்பிடலையா இன்னும்? உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லுங்க, வாங்கி தரேன். மீன் சாப்பாடா? சரி, நான் வாங்கி தரேன். இங்கே எங்கே இருக்கு கடை தெரியுமா? ஆ, கடை தெரியாதா? பிரியாணி சாப்பிடுவீங்களா? பிரியாணி சாப்பிடுவீங்களா? மீன் சாப்பாடு வேணுமா, பிரியாணி வேணுமா? சரி, அப்போ இங்கே உட்காருங்களா, நான் வாங்கிட்டு வரேன். அப்படியே உட்காருங்க, நான் வாங்கிட்டு வரேன். எங்கேயும் போயிடாதீங்க. சரி, பிரியாணி எங்கே இருக்குன்னு பார்த்து அவருக்கு வாங்கி கொடுத்துடலாம். ஸோ அங்கே ஒரு கடை தெரியுது பாருங்கள். ஸோ அந்த கடையில் பிரியாணி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க போய் வாங்கலாம். நான் சிக்கன் பிரியாணி ஒன்று போடுங்க. இப்போ நம்ம வந்து அந்த தாத்தாக்கு வந்து பிரியாணி வாங்கியாச்சு. ஸோ அவர்கிட்ட போய் நம்ம இதை கொடுத்துடலாம். ஸோ அந்த தாத்தாவை வந்து நம்ம கரெக்டாக இந்த இடத்துல தான் உட்கார சொல்லிட்டு போனோம். இப்போ வந்து ஆளை காணோம். ஆனால் நம்ம வந்து கரெக்டாக இந்த இடத்துல தான் அவர் வந்து உட்காருங்க தாத்தா, அப்படி நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன், பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் ஆளை காணோம். ஸோ வாங்க, இல்லைனா வேறு யாருக்காவது பிரியாணி வேணும்னா என்னன்னு கேட்டு நம்ம கொடுத்துடலாம். செருப்பு செருப்பு எங்கன்னு கேட்குறேன்.
செருப்பு நான் போட மாட்டேன்.
பழக்கம் இல்லையா?
மாட்டு வண்டி வச்சுட்டு போய் விட்டுட்டேன்.
ஆ, இப்போ வாங்கி கொடுத்தா போட்டீங்களா இல்லையா?
போட முடியாதுங்க. அது அது நகைலாம் கடிக்குது, இடம்லாம் புண்ணாயிடுது.
புண்ணா இருக்கு. ஆ, சாப்பிட்டீங்களா? இல்லை இல்லை. ஆ, வீட்டுக்கு தான் போகணுமா?
வீட்டு தான் போகணும்.
சரி இந்தாங்க, இதில் பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
சரி,
ரிக்ஷா உங்களுக்கு தானா? ரிக்ஷா உங்களுக்கு தானா? ஆ, நான் பார்த்து என்னடா இவ்வளோ வெயில் அடிக்குதே, செருப்பு போடாமல் போகிறாருன்னு பார்த்தேன்.
எப்பவுமே மாட்டு வண்டி வச்சு சொல்லலாம்.
ஆ, பழ ஆ
ஏ மாடு போய் நேரம் சொல்ல கால் விடுவாங்க, செருப்பு போட்டு விடக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், செருப்பு போட்டு போடக்கூடாது அதனால். ஆனால் வெயிலெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆ சரி, சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க.
சரி. சரிங்க.
ஆ, தண்ணி வேணுமாண்ணா? இந்தா. சரிண்ணா, போயிட்டு வரேன். ஆ.